சுபாஷ் போடுறது அதான் வெளியே தெரியும். அது போட்டு என்ன போட்டுக்கலாம். வாங்க.
ஏன்னா ராமலிங்கண்ணா ஆ ஒரு ஒரு ஐநூறு பேப்பர் அப்படி இல்லைங்க சார், கொஞ்சம் சேர்ந்து நின்னுங்களேன்.
சுபாஷ் போட்டுற வேண்டியதானே?
இப்படி வாங்க.
சுபாஷ் போடுங்க.
என்ன என்ன கொஞ்சம் நீங்க ஒரு ஸ்டெப் பேக் ஒன்று போல இருங்க.
சார், திருநெல்வேலி குரூப்ல சேர்த்துட்டீங்களா நீங்க லாஸ்ட்ல?
நீங்க வீட்டுல இருப்பீங்கன்னு உங்களை தொந்தரவு பண்ணல இன்னைக்கு.
ஆ சுபாஷனா ரெடி, இங்க பாருங்க. ஓகே.
ஆ சார்.
வாங்க.
ஆ ரைட், அப்படி வாங்க.
சொல்லுங்க சார்.
ரோட்டரியின் பாராளுமன்றம் அமெரிக்காவில் நடைபெற்றது. மூன்று வருடத்துக்கு ஒரு முறை ரோட்டரி இன்டர்நேஷ்னல், அதாவது இரநூத்தி பதிமூணு நாடுகளுக்கு மேலாக உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இயக்கம். அதுக்கு மூன்று வருடத்துக்கு ஒரு முறை அதன் சட்ட திட்டங்களை வரையறுத்து அதை முறைப்படுத்துவதற்காக பாராளுமன்றம் நடைபெறும். பாராளுமன்றம் ஜஸ்ட் லைக் அ மிலிட்ரி, மிலிட்ரியில் எப்படி ஒரு மீட்டிங் நடக்கும் அது மாதிரி நடைபெறும். ஐந்து நாட்களாக சிகாகோ நகரில் நடைபெற்று அங்கிருந்து எங்களுடைய அமெரிக்காவின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எங்கள் அகில உலக ரோட்டரியின் தலைமையிடத்துக்கும் சென்று, அது மட்டுமல்லாமல் அந்த ரோட்டரியை ஆரம்பித்து வைத்தவர் பால் ஹாரிஸ் ஃபெலோ அவர் வாழ்ந்த இல்லத்துக்கும் சென்று அவருடைய கல்லறை கல்லறைக்கும் சென்று மரியாதை செய்து வந்திருக்கிறேன். இது நான் வாழ்நாளில் படைத்த ஒரு மிகப்பெரிய பேராக நினைக்கிறேன். என்னிடம் சென்று என்ன நாங்கள் புதிதாக என்ன என்ன ரூல்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோமோ அதையெல்லாம் அடியர் பண்ண வேண்டும் என்று கூறி, அது மட்டுமல்ல, இந்த தடவை வந்து அந்த ரோட்டரி பாராளுமன்றத்தில் இந்தியாவின் பெருமை எங்கும் ஒலித்தது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தின் பெருமை மிகவும் பறைசாற்றப்பட்டது. இது வர சில்வர் ஜூப்ளி விழாவை ஒரு வருடமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் எங்கள் சங்கம் இந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே நூறு வருடங்கள் ஒரு சங்கம் இருந்தால் எவ்வாறு செயல்படுமோ அவ்வாறு செயல்பட்டிருக்கிறது. உயரிய விருது, ரோட்டரியின் உயரிய தனி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய உயரிய விருது சர்வீஸ் அபவ் செல்ஃப். அந்த அவார்டு எங்கள் கிளப்பில் ரெண்டு பேருக்கு இருக்குது, எனக்கும் பி கேஸுக்கும் கிடச்சிருக்கு. அதுபோக உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு டேஞ்சிபிள் அச்சீவ்மெண்ட்ஸ் எங்கள் சங்கம் பண்ணியிருக்கு. சைக்கிள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் சைக்கிள் கொடுக்காங்கன்னா அதுக்கு முன்னோடி நான் தான், நாங்கள் தான் நாங்கள் தான் முதன் முதலாக ரெண்டாயிரம் ஆண்டில் சைக்கிள் கொடுத்தோம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ குழந்தைகளுக்கு. அதுக்கு பிறகு do it அப்படின்னு என்னுடைய கவர்னர் பீரியடில் பி கே சரவணன் தான் செய்தார். டொனேட் ஆர்கன்ஸ் இன்றைக்கி வந்து இது வரைக்கும் முப்பத்தாறு பேருக்கு கண் இதயம், கிட்னி போன்ற உறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுமாக மரம் நடுவதில் தான் நாங்கள் முன்னோடி. இதுவரைக்கும் பத்து லட்சம் மரக்கன்று நட்டிருக்கோம். அதுக்கு அது மட்டுமில்லை, பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினோரு மரக்கன்று நட்டதுக்காக மேடம் ஜெயலலிதா என்னை அழைத்து அவார்டு கொடுத்தாங்க. ஃபெஸ்ட் பிளான்டர் அவார்டு இருபத்தையாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் கொடுத்தாங்க. அதுபோக நாங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்சம் மேல் மக்களுக்கு மேலாக ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து எனக்கு அது முடிஞ்சதும் எனக்கு சிக்னிஃபிகண்ட் அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுத்தாங்க. ஒரு திருநெல்வேலி மட்டுமல்ல, இந்த தமிழகத்துக்கு தேவையான அத்துணையும் செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் எங்களுடைய அடுத்த செயல் திட்டம் வந்து நாங்கள் வந்து ப்ளஸ் சாரி டென்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு சைக்கிள் கொடுக்க போகிறோம். ரெண்டு இன்ச்சு குறையாக கண்டிப்பாக அந்த திட்டத்தை அமுல்படுத்தி விடுவோம். இப்போ வருகிற மே பத்தாம் தேதி ஒரு நிறைய உலகத் தலைவர்கள்லாம் எங்கள் கிளப்புக்கு வர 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 இருக்கிறார்கள். அதுபோக கேன்சருக்கு வந்து இதுவரைக்கும் வேக்சினேஷனே கண்டுபிடிக்கலை. முதன் முதலாக சர்விக்கல் கேன்சர், அதாவது கர்ப்பப்பை புற்று கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு கிடை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ப்ராஜெக்டையும் நாங்கள் தான் மிக விரைவாக அமுல்படுத்தி இருக்கிறோம். இன்னும் அந்த பேருக்கு வந்து கௌரி காவேரி என்று பெயரிட்டு தமிழ்நா தமிழ்நாடு அரசுக்கு எடுத்து சென்று தமிழகம் முழுவதுக்குமே அந்த செர்விக்கல் கேன்சருக்கு வேக்சினேஷன் போட போகிறோம். அதாவது பதினாலு வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே ஒரு ஒரு பெண்ணு பெண் பெண்ணுக்கு அந்த வேக்சினேஷன் போட்டால் லைஃப் லாங்காக அவங்களுக்கு அந்த சர்விக்கல் கேன்சர் வராது. இது மாதிரி பல அரிய திட்டங்களை நம்ம செய்ய இருக்கிறோம். சர்வீஸ் ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய பணம் ஒதுக்கி இருக்குது. எப்பவும் எங்கே எப்பவும் இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னா கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு நாலரை கோடி ரூபாயில் ஒரு மிஷின் கொடுத்துருக்கோம். அதாவது இன்றைக்கி வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் யாராவது அடிபட்டுட்டாங்கன்னா தீ தீக்காயம்லாம் இருந்துங்கன்னா அந்த கை வந்து தீக்காயம் இல்லைன்னா, தீக்காயம் மட்டும் பாதி கை கை இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டரில் அந்த கையை செஞ்சு அதுக்குள்ளே அந்த ஃப்ளஷ் அங்கே வச்சாங்கன்னா மிஷினே கொஞ்சம் நேரத்தில் முழு கையாக்கிரும். இது மாதிரி ஒரு ஒரு மிஷின் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துருக்கோம். அதுவும் நிறைய க க மேமோகிராஃபி திட்ட பஸ் கொடுத்துருக்கோம், கார்டியாக் பஸ் கொடுத்துருக்கோம், நிறைய சேவைகள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.